வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கைக்கான புதிய அரசியல் அமைப்பை உருவாக்கும் செயல்முறையை தொடங்குவதற்கு முன் தற்போதைய அரசாங்கம் இரண்டு முன்னுரிமை விடயங்களை கருத்தில் கொண்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவதிலும் தாமதமான தேர்தல்களை நடத்துவதன் மூலமும் நாட்டின் ஜனநாயகத்தை உறுதி செய்வதிலும் முழுமையாக கவனம் செலுத்தியதாக பிரதமர் கூறினார். நாடாளுமன்றத்தில் பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் புதிய அரசியலமைப்பு எப்போது உருவாக்கப்படும் என்பதனை அனைவருக்கும் அறிவிக்குமாறு பிரதமரும் கேட்டுக்கொண்டார். இது தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய புதிய அரசாங்கம் தற்பொழுது பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். கடந்த ஆறு மாதங்களில் இரண்டு தேர்தல்கள் நடைபெற்றுள்ளதாகவும் அடுத்த மாதம் மற்றுமொரு தேர்தல் நடைபெறவுள்ளதாகவும் கூறினார். மாகாண சபை தேர்தல் பல ஆண்டுகளுக்கு மேல் நடைபெறாமல் உள்ளது. மாகாண சபை தேர்தல் நடைபெற்றவுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் ஆரம்பிக்கும். தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு பாதீட்டு திட்டத்தில் புதிய யாப்பு உருவாக்கும் செயல்முறைக்கு நிதி ஒதுக்கவில்லை. எவ்வாறாயினும் முந்தைய அரசாங்கத்தால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் யாப்பு வரைவு செயல்முறையை தற்போதைய அரசாங்கம் பொதுமக்களின் ஆலோசனைகள் மூலம் தொடர விரும்புவதாகவும் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எனவே புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் நியாயமானதொரு காலக்கெடுவுக்குள் நிறைவு செய்யப்படலாம் என்றும் தான் கருதுவதாக அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பன்னிரண்டு தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர் ஒருவர் தேர்தல் சட்ட மீறல் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் இதுவரை பதிமூன்று வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் நாற்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பதினொரு வாகனங்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்த வியாழேந்திரன் விளக்கமறியலிருந்து வெளியேறியுள்ளார். இவரை கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்ற நீதிபதி பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். எனினும் பிணை நிபந்தனைகளை முறையாக பூர்த்தி செய்யாதமையின் காரணமாக அவர் மீண்டும் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டார். கையூட்டல் பெறுவதற்கு உதவி செய்த குற்றச்சாட்டில் இவர் அண்மையில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சதாசிவம் வியாழேந்திரனை பிணையில் விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தனிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட அவர் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாதன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஏழில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கு பெற்றிருந்த போதே பேராசிரியர் கடத்தப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் பிள்ளையான் என்ற சிவனசுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை அடுத்து மட்டக்களப்பில் பல இடங்களில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்காக நிறுவப்பட்டுள்ள நிறுவனங்கள் தொடர்பாக மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஊழல் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய ஜனாதிபதி பிரதம நீதியரசர், சட்டமா அதிபர், காவல்துறை மா அதிபர் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் மக்களின் நம்பிக்கையை வெல்ல முடியும் என்றும் கூறினார். மக்களுக்கு மாபெரும் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அவற்றின் முதன்மையானது ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதே. மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் போது அவர்கள் மத்தியில் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படுகிறது என ஜனாதிபதி இதன் போது தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா பொருட்களுக்கு எண்பத்தி நான்கு சதவீத கூடுதல் வரிகளை விதிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் குறித்த வரி திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா நூற்றி நான்கு சதவீத வரியை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாய்வானில் ஐந்து தசம் எட்டு ரிக்டர் அளவுகோலில் நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாய்வானின் வடக்கு கடற்கரை பகுதியில் இருபத்தொரு கிலோமீட்டர் தொலைவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேத விவரங்கள் மற்றும் உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரையில் எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.